இப்போ நம்மளே நம்ம ஜாதகத்தை எடுத்து பார்த்துட்டு இந்த தசாபுத்தி இருக்கக்கூடாது, இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளா எப்படி தெரிஞ்சுக்கிறது?
புரிதலின் அடிப்படையில் எந்த கிரகம் ஆதிபத்திய விசேஷம் இல்லையோ அந்த கிரகம் வரக்கூடாது. அப்போ ஆதிபத்தியம்னா என்ன? கண்டிப்பாக ஒரு மேஷ லக்னக்காரங்களுக்கு ஒரு புதன் தசை நடக்குதுன்னா வயதுக்கேற்ற பிரச்சனை உறுதியாக இருக்கும் அப்படின்றத தெளிவாக சொல்லலாம். ஆகவே அதாவது அவங்களே இறந்துட்டா கூட பிரச்சனை இல்லை, அவங்க சுற்றி இருக்கிறவங்க இறந்து அந்த பாரத்தை தாங்கக்கூடிய கஷ்டம் அப்படிங்கிறத இந்த மாதிரி நூதனமான சித்திரவதையை இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு செவ்வாய் எந்த இடத்துல இருந்தாலும் செய்வார் அப்படிங்கிறத உறுதியாக பார்க்கணும். வரக்கூடாத திசை என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ரிஷப லக்னக்காரங்களுக்கு ஆறு எட்டு வரக்கூடாது. இந்த இடத்துல நான் ஏற்கனவே மேஷத்துக்கு சொன்னது மாதிரி
இப்போ பொதுவாகவே வந்து இப்போ இது பார்க்கறது வந்து ஆறாம் இடம் எட்டாம் இடம் தானே.
ஆமாம், ஆறாம் இடம் எட்டாம் இடம் கடுமையான கெடுபடங்களை செய்யக்கூடிய ஆதிபத்தியம் கொண்டது. எல்லா லக்னத்துக்கும் ஆறு எட்டு கூடிய கிரகங்கள் கடுமையான விளைவை செஞ்சிடும். அஞ்சு ஒன்பது ஒன்று போன்ற திரிகோண பாவகங்கள் நட்பலன்களை தரும். துலா லக்னக்காரர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை தரக்கூடிய முதல் தரமான கிரகம், முதல் தரமான யோகர்னா அது சனி பகவான் தான். அந்த ரெண்டாம் பாவகத்திலேயே குருவோட தொடர்புலையோ அல்லது சுபர்களோட தொடர்புல செவ்வாய் ஆட்சி பலத்தோட அமர்ந்துட்டாருன்னா சொல்வாக்கு செல்வாக்கு எல்லாமே வரக்கூடிய நிலையை இந்த செவ்வாய் தசை ஏற்படுத்தி கொடுக்கும்.
AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் ஜோதிட ரீதியாக வந்து ஒரு சில கேள்விகள் இருக்குது. என்னதான் வந்து ஒரு ஜாதகருக்கு வந்து கிரகங்கள் தான் ஆட்சி பண்ணதுனாலும் கூட ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா அந்தந்த தசா புத்திகள் நல்லா இருந்தால் தான் வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும் இல்லைங்களா? ஸோ இதை பற்றி வந்து இன்னைக்கு விலாவரியாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எந்த தசா புத்தி வந்து ஒருத்தருக்கு வந்து வரவே கூடாது அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு டீட்டெயிலாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒரு ஒரு லக்னத்துக்குமே வந்து ப்ரீஃபாக இன்னைக்கு சொல்ல இருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கந்தர் அடிமை T.M. Soundarrajan அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவருக்கு ஒரு தாழ்வெள்ளியே. அனைவருக்கும் வணக்கம்.
இப்போ ஜோதிட ரீதியாக வந்து நிறைய விஷயங்கள் நம்ம நேயர்களுக்காக கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில் இன்னைக்கு வந்து ஒரு ஒரு லக்னத்துக்குமே வந்து இந்த தசாபுத்தி வரவே கூடாது, இந்த தசாபுத்தி இருந்துச்சுன்னா வந்து கஷ்டத்தை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ ஜோதிட அணுகி தான் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நம்மளே நம்ம ஜாதகத்தை எடுத்து பார்த்துட்டு இந்த தசாபுத்தி இருக்கக்கூடாது, இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளா எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதுதான் வந்து இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு இருக்கோம். ஸோ ஒரு ஒரு லக்னத்துக்குமே வந்து அவங்களா வந்து எப்படி பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ முதலாவதாக வந்து மேஷ லக்னம். மேஷ லக்னத்துக்கு வந்து இந்த தசாபுத்தி வரவே கூடாதுன்னா அது என்ன தசாபுத்தி?
இப்போ ஜோசியத்தினுடைய சுருக்கத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட எல்லா லக்னத்துக்கும் எந்த திசை வரணும் எந்த திசை வரக்கூடாதுன்னு ஒன்று இருக்குது. இதில் என்னென்னா புரிதலின் அடிப்படையில் எந்த கிரகம் ஆதிபத்திய விசேஷம் இல்லையோ அந்த கிரகம் வரக்கூடாது. அப்போ ஆதிபத்தியம்னா என்ன?
கெட்டதுகளை தரக்கூடிய நல்லதுகளை தரக்கூடிய அந்தந்த லக்னத்துக்குன்னு விதிக்கப்பட்ட ஒரு தசாபுத்திகள் கண்டிப்பாக உண்டு. அந்த வகையில் மேஷத்தில் ஒரு ஜாதகர் ஜனிக்கிறாரு அப்படின்னாக்கா அந்த மேஷ லக்னத்தில் அவர் ஏன் ஜனிக்கணும்? அப்போ அது மாதிரியான கர்ம அமைப்பில் தான் அவர் வந்திருக்கிறாருன்னு அர்த்தம். அப்படித்தான் ஒவ்வொரு லக்னங்களும் நம்ம இதில் எடுத்துக்கணும். அதில் மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வர வேண்டிய திசை அப்படின்றத முதல்ல பார்ப்போம். முதல்ல பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய சூரியனோட திசை அவங்களுக்கு வரலாம். சூரியன் எந்த இடங்கள்ல அமர்ந்திருந்தாலும் அவர் நன்மையை செய்வார். உதாரணத்துக்கு அவர் நீசமாகி ஐப்பசி மாதம் துளாராசியில் இருந்தால் கூட யோகாதிபதி lagna பார்வை அடைகிறது அப்படிங்கிற அமைப்பின்படி அவருக்கு நல்லாவே இருக்கும் அந்த திசை. ஸோ அஞ்சாம் அதிபதி பஞ்சமாதிபதியுடைய திசை அவருக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஈவன் லக்னாதிபதியை காட்டிலும் செவ்வாய் திசையை விட அவங்களுக்கு சூரிய திசை கெடுதல்களை முதல்ல பண்ணாது. நல்லது பண்ணுதோ இல்லையோ கெடுதல்களை பண்ணாது. அப்பேற்பட்ட திசை தான் சூரிய திசை. அப்போ மேஷ லக்னக்காரர்களுக்கு சூரிய திசை வரலாம். அடுத்தது ஒன்பதாம் இடத்ததிபதி குருவனுடைய திசை. இந்த இடத்துல லக்னாதிபதியை பிரதானப்படுத்தாமல் மூன்றாவது இடத்துல தான் போய் அவரை வைக்கிறோம். ஏன்னா அவர் அட்டமாதிபதியாகவும் வரார் லக்னாதிபதி. அதனால அவருக்கு ஒன்பதாம் அதிபதியுடைய திசை குரு திசை ரொம்ப நல்ல நிலைமையில இருக்கும். அந்த ஒரு பதினாறு வருஷம் ஒரு நல்ல பணம், புகழ், அந்தஸ்து இதெல்லாம் அந்த பருவத்திற்கு ஏற்றார் போல ஒரு ஜோதிடத்தின் அடிப்படையில் கால தேச வர்த்தமானம் ஸ்ருதி யுத்தியோட பலன் சொல்லணும் அப்படிங்கிற அமைப்பின்படி நல்ல வாழக்கூடிய பருவத்தில் ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுலேருந்து ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ள வரக்கூடிய இந்த மாதிரியான திசைகள் வந்தது அப்படின்னா மிக நன்மைகளை தரும். இதை சுருக்கமாக ஒரு விஷயத்தில் எடுத்துக்கலாம். எந்த லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் லக்னம், லக்னத்தை தொட்டு ஐந்தாம் இடம் அல்லது லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துல சந்திரன் அமர்ந்ததுன்னா இயற்கையாகவே அவங்களுக்கு வாழக்கூடிய நடுப்பருவத்தில் யோக திசைகள் தான் வரும். அவங்க நல்லா இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். வரக்கூடாத திசை அப்படின்னு எதை எடுத்துக்கணும் அப்படின்னா எட்டாம் அதிபதி ஆறாம் அதிபதி. குறிப்பாக இந்த இடத்துல மேஷ லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியா லக்னாதிபதியே வராரு. அதனால ஒரு வகையில விதிவிலக்காகும். ஆனால் ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் திசை வந்துடவே கூடாதுங்க. நேற்று கூட ஒரு கிளைண்ட்டு மேஷ லக்னக்காரங்க புதன் திசை வந்தது. முதல்ல மனைவியை பிரிகிறாரு, ரெண்டாவது பேங்க்ல இருக்கிற லோன் அதிகமாகுது, அவங்க அம்மா மரணிக்கிறாங்க. அடுத்தடுத்து புதன் புத்தியிலே நடக்குது. ஒருவருக்கு இந்த மேஷ லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி அப்படிங்கிறது வரவே கூடாது. அது காலபுருஷ தத்துவத்திற்கும் மறைவு ஸ்தானங்களாக தான் வருது. கண்டிப்பாக ஒரு மேஷ லக்னக்காரர்களுக்கு ஒரு புதன் தசை நடக்குதுன்னா வயதுக்கேற்ற பிரச்சனை உறுதியாக இருக்கும் அப்படின்றத தெளிவாக சொல்லலாம். ஆகவே வர வேண்டிய திசை மேஷ லக்னத்துக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரிய தசையும் குரு தசையும். வரக்கூடாத திசை வந்துடவே கூடாது. அவர் எந்த நிலைமையில இருந்தாலும் சில கெடுதல்களை பண்ணுவார். ஒருவேளை சுபகிரகத்தோடு இருக்காரு, நல்ல நம்ம ஒரு பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாரு, ஒரு நல்ல சுபர்களோட சேர்ந்து ஒரு ஒரு தவிர்க்க முடியாம ஒரு நல்லது பண்ணுன்ற இடத்துல புதன் திசை இருந்தாலும் கூட வேண்டா விருப்பம் சில விஷயத்தை செய்வார். ஒரு ஹையர் பொசிஷனில் இருப்பார் இருப்பார் மேஷ லக்னக்காரங்க புதன் திசையில நிம்மதியே சுத்தமாக இருக்காது, நிறைய ப்ரெஷரோட இருப்பாங்க. இது எல்லாமே அந்த புதனுடைய திசை செய்யும். ஆகவே புதன் திசை மேஷ லக்னக்காரர்களுக்கு வரவே கூடாத திசை.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இப்போ வந்து அந்த தசாபுத்தி வந்துருச்சு அப்படின்னா அவங்க என்ன வழிபாடு பண்ணணும்? அந்த தாக்கத்தை வந்து குறைக்கணும் அப்படின்னா என்ன வழிபாடு பண்ணணும்?
எப்பவுமே அந்த சர வீடு ஒவ்வொரு லக்னத்துக்கும் தனித்தன்மை இருக்கிறது. பஞ்சபூத தத்துவமும் சரி, அதே சமயம் அந்த கிரக அமைப்புலையும் சரி. அப்போ இது வந்து ஒரு அக்னி கிரகம், சர வீடுன்னு சொல்லுவோம். இயங்கிக்கிட்டே இருப்பாங்க, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க. நீங்கள் மேஷ லக்னம் மேஷராசியை பாருங்க, ரொம்ப துரிதமாக ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க. அதுக்கு காரணம் அதனுடைய செவ்வா அப்படிங்கிற ஆதிக்கம் தான், வீரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதிக்கம் தான். நெருப்பு ராசியாகவும் இருக்கு. நெருப்பிலேயே உதித்திருக்கக்கூடிய முருகப்பெருமான தண்டாயுத பாணியாக இருக்கக்கூடிய ஆண்டி கோலத்தில் இருக்கக்கூடிய ஞான தண்டாயுத பாணியை பிரார்த்தனை பண்ணாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு வல்லமையை அவங்க அடைவாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சூரியனுடைய திசை இவங்களுக்கு நல்லா இருக்கும்னு. சூரியனுடைய காரகத்துவமும் மலையில ஒன்று, மலைன்னு சொல்லுவோம் இல்லையா, மலை சார்ந்த அமைப்பு மலை. படிக்கட்டு ஏறி சுவாமியை பிரார்த்தனை பண்றது அப்படிங்கிறது மிக உன்னதமான பலன்கள். பழனி ஒரு பிரதானமான கோயிலாக நம்ம சொல்லலாம்.
அடுத்ததாக வந்து ரிஷப லக்னம்.
இப்போ ரிஷப லக்னத்தை பற்றி கேட்குறீங்க. ரிஷப லக்னத்துக்கு அதிபதியாக வரக்கூடியது சுக்கிரன். அப்போ பூலோக வைகுண்டம் என்று சொல்லக்கூடிய ரங்கநாதர் அது குறிக்குது. நம்ம வழிபாட்டுக்கு பின்னாடி வருவோம். சரி, வரக்கூடாத திசை என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ரிஷப லக்னக்காரங்களுக்கு ஆறு எட்டு வரக்கூடாது. இந்த இடத்துல நான் ஏற்கனவே மேஷத்துக்கு சொன்னது மாதிரி ஆறாம் இடம் லக்னாதிபதியாகவும் வராரு. ஸோ ஆறாம் இடத்து அதிபதி தசை நடந்தாலும் லக்னாதிபதி என்ற அடிப்படையில் ஓரளவுக்கு ஆவரேஜான ஒரு கெடுபலன்களை தான் செய்வார். வரவே கூடாத திசைனா குரு திசை வரக்கூடாது. குழந்தைங்களால பிரச்சனை ஏற்படுத்துவார், குழந்தைங்களே இல்லாமல் பண்ணுவார், இல்லை புத்திர தோஷம் புத்திர நாசம்னு ரெண்டு அமைப்புகளில் கெடுதல்களை பண்ணுவார், குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்ட வைக்க முடியாமல் பிரச்சனை ஏற்படுத்துவார். இதெல்லாமே ரிஷப லக்னக்காரங்களுக்கு பண்ணுவார். ஃபினான்ஸை சொல்லக்கூடியது குரு அப்படிங்கிறதுனால நிச்சயமாக ஃபினான்ஸ் லெவலில் அதிக பாதிப்புகளை குரு திசையில் ரிஷப லக்னக்காரங்களுக்கு நிச்சயமாக பண்ணுவாங்க அப்படிங்கிறத இதில் குறிப்பிடத்தக்க ஒன்று. குரு திசை நடுப்பருவத்தில் வருதுன்னா புதிய தொழில் பண்ணக்கூடாது, பிஸ்னஸ் அதாவது பேங்க் ஓரியன்டாக எதுவும் கடன் வாங்கக்கூடாது, பேங்க் லோனை அடைக்கவே முடியாது. ஏன்னா வங்கி சார்ந்த விஷயங்களை சொல்லக்கூடியது இந்த குரு தான். அதே மாதிரி ஜுடிஷியல் பவரை சொல்லக்கூடியது, நீதிபதியை சொல்லக்கூடியது இந்த குரு அமைப்புகள் தான். வழக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷப லக்னக்காரங்க கூட இந்த குரு தசை நடந்ததுன்னா நல்ல சப்போர்ட்டிவான பதில்கள் இருக்காது. ஆகவே வரக்கூடாத திசைன்னா அது குரு திசையை பிரதானமாக நம்ம சொல்லலாம். அதே மாதிரி வர வேண்டிய திசைன்னா பஞ்சமாதிபதி திசையை சொல்லலாம். ரெண்டுக்கும் ஐந்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனுடைய திசை நல்ல பலன்களை செய்யும். ஏக யோகாதிபதி மிகப்பெரிய ஒரு நல்ல தர்ம கர்மாதிபதி அமைப்பை செய்யக்கூடியது சனி. சனியினுடைய திசையில மிக நல்ல நிலைமையில இருப்பாங்க. ரிஷப லக்னக்காரங்களுக்கு சனி எந்த இடத்துல இருந்தாலும் கெடுதல்கள் பண்ணாது. குறிப்பா லக்னத்திலேயே இருந்தாலும் கெடுதல்களை நிச்சயமா பண்ண போறதில்லை அப்படிங்கிறது இந்த இடத்துல பார்த்துக்கலாம்.
ரொம்ப சிறப்பு. அதுக்குண்டான வழிபாடு.
வழிபாடு பார்த்தீங்கன்னாக்கா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பூலோக வைகுண்டம் என்று சொல்லக்கூடிய ரங்கநாதர், சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள், லக்ஷ்மியோடு இருக்கக்கூடிய பெருமாள் சந்நிதிகள், இது எல்லாமே ரிஷப லக்னக்காரங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் உறுதியாக தரும். ரெண்டே கால் மணி நேரம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஜாமம் அளவிற்கு அந்த கோயில்களிலிருந்து பிரார்த்தனை பண்றதுங்கிறது மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை ரிஷப லக்னக்காரங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும்.
அடுத்தது வந்து மிதுன லக்னம்.
மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் வரக்கூடாத திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா எட்டாம் இடத்து திசையை நம்ம இதில் சொல்லலாம். ஆனால் அங்கே அவர் யோகரா வருவார். என்னென்னா சனி இந்த இடத்துல புதனுக்கு யோகரா வருவார். ஆனால் ஆறாம் இடத்து ருணரோக சத்துரு எதிரி கடன் வழக்கு அவமானம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் தசை புரட்டி எடுத்துரு வாழ்க்கையவே. எனக்கு தெரிஞ்ச மிதுன மிதுன லக்னக்காரர்களுக்கு செவ்வாய் தசை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பண ரீதியாகவும் மூணு ரீதியாகவும் ஒரே சமயத்தில் தாக்கத்தை உண்டு பண்ணுச்சு. கொரோனா டைமில் அவருக்கு வந்து அவர் வீட்டில் எல்லாருமே இறக்கக்கூடிய நிலைமையை, அதாவது அவங்களே இறந்துட்டா கூட பிரச்சனை இல்லை, அவங்க சுற்றி இருக்கிறவங்க இறந்து அந்த பாரத்தை தாங்கக்கூடிய கஷ்டம் அப்படிங்கிறத இந்த மாதிரி நூதனமான சித்திரவதையை இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு செவ்வாய் எந்த இடத்துல இருந்தாலும் செய்வார் அப்படிங்கிறத உறுதியாக பார்க்கணும். இவர் திக்பலமா பத்தாம் இடத்துல இருந்து லக்னத்தை பார்த்தா கூட உடல் ரீதியான பிரச்சனை கொடுப்பார். சூடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, முடி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது எல்லாத்தையுமே கொடுப்பார். ஆகவே செவ்வாய் தசை உறுதியாக மிதுன லக்னக்காரங்களுக்கு வரவே கூடாது. வ வரக்கூடிய திசை வரலாம் அப்படின்னா சுக்கிர திசை எடுத்துக்கலாம், ஈவன் சனி திசை இல்லை லக்னாதிபதி புதன் திசையை கூட நீங்கள் எடுத்துக்கலாம், அது நன்றாகத்தான் இருக்கும். வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகிறதும், மரகதத்தால் ஆன லிங்கங்கள் வழிபாடு எங்கே இருக்குதோ, திருவாவூர்லாம் காலையில் மரகத பூஜை லிங்க கண்டிப்பாக லிங்க பூஜை கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணுறாங்க, அந்த பூஜையெல்லாம் தாராளமாக பார்க்கலாம். பச்சை நிறத்தில் உள்ள பச்சாயி அம்மன் இந்த மாதிரி சொல்லக்கூடிய வழக்கங்கள் இருக்கக்கூடிய ஒரு கிராம தேவதைகளை கூட கண்டிப்பாக வழிபடலாம். மிகப்பெரிய முன்னேற்றத்தை மிதுன ராசிக்காரர்கள் நிச்சயமாக, லக்னக்காரர்கள் நிச்சயமாக அடைவாங்க.
அடுத்தது வந்து கடக லக்னம்.
கடகத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு தாயுள்ளம் கொண்ட ஒரு ஒரு லக்னம்னு சொல்லுவோம். எல்லாத்தையும் கொஞ்சம் ஆதரிச்சு போகணும், கொஞ்சம் சென்சிட்டிவான ஒரு லக்னம். இந்த லக்னம் அவ்வளோ சீக்கிரம் யாரையும் பகச்சிக்காது. ஒன்ஸ் பகச்சிக்கிட்டா அதுக்கப்புறம் அவங்க பக்கமே திரும்ப மாட்டாங்கன்ற மாதிரியான ஒரு லக்னம். இந்த லக்னக்காரங்களுக்கு வரவே கூடாத திசைனா சனி தசை தான். அப்ரூட்டாக அதை சொல்ல முடியும். சனி தசை எட்டாம் அதிபதியாக வருகிறார். இவர் கேந்திர கோணத்தில் உட்கார்ந்திருந்தா கடுமையான விளைவுகளை செய்வார். அட்டமாதி சப்தமங்கள் கோணங்கள் கேந்திரிக்கில் மாறால் அடிபடுவான். ரெண்டு பக்கத்துக்கு ஃபுல்லாக நெகட்டிவாக வரும். நட்டபயிர் தீச்சுடுவான், நலமுள்ள சுகம் காட்டி மெத்த கெடுத்துருவான்னு வரும். ஆக நிறைய ஆசை காட்டி மோசம் பண்ணக்கூடிய திசையாக சனி திசை வரும். சனி திசை கிட்டத்தட்ட ரொம்ப லாங் பீரியட் வர்றதுனால புதிய தொழில்களை கட்டாயம் அந்த அமைப்புகளில் கடக லக்னக்காரர்கள் பண்ணவே கூடாது. சரி, வர வேண்டிய திசை என்னன்னா மிகப்பெரிய யோகத்தை செய்யக்கூடியது கடக லக்னத்துக்கு ஏக யோகாதிபதினு சொல்லக்கூடியது, ஃபர்ஸ்ட் முதல் தர யோகம்னு சொல்லக்கூடியது செவ்வாய். செவ்வாய் திசையில் அவங்களுக்கு வீடு, வண்டி, வாகனம் போன்ற அத்தனை நல்ல காரியங்களும் நடக்கும். சகோதரத்துவம் மேம்படும், சகோதரர்கிட்ட இருந்த பிரச்சனைகள் விலகும். இதெல்லாமே செவ்வானுடைய திசை தீர்க்கமாக பண்ணக்கூடிய அமைப்பு கடகலக்னக்காரங்களுக்கு உண்டு.
அடுத்தது வந்து சிம்ம லக்னம்.
சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம லக்னம் எதுலேயும் ஒரு ஆளுமையாகவும் தனக்குன்னு ஒரு தனி பாணியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் சுய புத்தியும் கௌரவம் அதிகமாக பார்க்கக்கூடிய அமைப்பும் கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கும் ஆறாம் அதிபதி பொதுவாக கடக சிம்ம லக்னக்காரங்கள் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒளி லக்னங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பூமிக்கு ஒளி எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே கிரகம் தான். ஒன்று சூரியன், தானியங்கியாக இருந்து நமக்கு டைரக்டாகவே பலன் தரக்கூடியவர். மற்றொன்று நிலா, இந்த சந்திரன்னு சொல்லுவோம். சந்திரன் சூரியன்ட்டிருந்து வாங்கி அதை பிரதிபலிக்குது, பூமிக்கு மிக அருகாமையில் இருக்கிறதுனால அதுவும் பிரதிபலிக்குது. அப்போ இந்த ஒளி லக்னங்களுக்கு ஒளியே இல்லாத காளிதாசர் ஒரே ஒரு மதிப்பெண் கொடுத்திருக்கக்கூடிய சனி பகவான் சூரிய குடும்பத்தில் மிக நீண்ட தூரத்தில் கடைசியாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம். ஆகவே ஆறாம் அதிபதியாக இவர் வர்றதுனால சூரியனுக்கு சூரியனுடைய லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு, சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சனியினுடைய தசை கட்டாயம் நல்லது பண்ண நல்லது பண்ணாது. அதே மாதிரி அவர்களுக்கு வர வேண்டிய திசை அப்படின்னா நீங்கள் செவ்வாய் திசை எடுத்துக்கலாம், லக்னாதிபதி சூரிய திசை எடுத்துக்கலாம், ஈவன் நீங்கள் குரு திசையை கூட எடுத்துக்கலாம். ஆனால் குரு அந்த அஞ்சாம் இடத்தோடு தொடர்பு கொண்டிருக்கணும். அவரே அட்டாம் அதிபதியாக வராரு. ஆனாலும் முதல் தர யோகராக செவ்வாயை இந்த இடத்துல நாம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். இவர்கள் எது மாதிரியான வழிபாடுகளை பண்ணலாம் அப்படின்னா சிதம்பர வழிபாடு, உருவத்தோடு இருக்கக்கூடிய நடராஜனுடைய வழிபாடு மிகப்பெரிய மேன்மையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே நடராஜனுடைய வழிபாடு, அதே மாதிரி ராத்திரி நடக்கக்கூடிய அந்த அர்த்தஜாம பூஜைகள், அதே மாதிரி இந்த பள்ளியறை பூஜைகள், இதெல்லாம் அவங்க பார்த்துக்கிறது ரொம்ப சிறப்பு சிம்ம லக்னக்காரர்கள்.
இப்போ பொதுவாகவே வந்து இப்போது இது பார்க்குறது வந்து ஆறாம் இடம் எட்டாம் இடம் தானே? ஓகே.
ஆமாம், ஆறாம் இடம் எட்டாம் இடம் கடுமையான கெடுபலங்களை செய்யக்கூடிய ஆதிபத்தியம் கொண்டது. எல்லா லக்னத்துக்கும் ஆறு எட்டு கூடிய கிரகங்கள் கடுமையான விளைவை செஞ்சிடும். அஞ்சு ஒன்பது ஒன்று போன்ற திரிகோண பாவகங்கள் நட்பலங்களை தரும்.
அடுத்ததாக வந்து கன்னி.
கன்னி லக்னம். கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் வரக்கூடாத திசைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே தான் நான் ஏற்கனவே மிதுனத்துக்கு சொன்ன மாதிரி இவருக்கும் நேர் எதிரியாக சொல்லக்கூடியது செவ்வாய். செவ்வாய் அட்டமாதிபதியாக வருவார். செவ்வாயினுடைய திசையின் போது கடுமையான இந்த ரத்தம் சிந்தக்கூடிய அமைப்பு, ஜெயிலுக்கு போகிற அமைப்பு, திருட்டு பிரச்சனையில் மாட்டிக்க கொள்ளக்கூடியது, தேவையில்லாத பிரச்சனையில் போய் இவங்க மாட்டிக்கிறது, இந்த மாதிரி கெடுபலங்கள் அத்தனையும் செவ்வாயினுடைய திசையில் உறுதியாக நடக்கும். அதுவும் செவ்வாய் லக்னத்தில் உட்கார்ந்துருச்சு அப்படின்னா இவர்களாலேயே நிறைய பிரச்சனை நடக்கும், விபத்துக்கள் அதிகமாக நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. பொதுவாக விபத்து அப்படிங்கிறது ஒரு ஜென்ரலாக ஒரு ஜாதகத்தில் நடக்குது அப்படின்னா அட்டமாதிபதி அல்லது ஆறாம் அதிபதி குறிப்பாக இந்த கிரகங்களில் ஒன்றா இருக்கக்கூடியது, இதில் டூ இன் ஒன்னாவும் வருது. சனி, செவ்வாய், ராகு இந்த மூன்று கிரகத்தினுடைய கன்ஜெக்ஷனில் தான் அவங்களுக்கு மிகப்பெரிய விபத்துகள் ஏற்படுறது, பெரிய சர்ஜரிக்கு கொண்டு போகிறது, இந்த மாதிரி விஷயத்தை எல்லாத்தையும் கன்னி லக்னக்காரங்களுக்கு நிச்சயமாக செவ்வாய் செய்வார். செவ்வாய் எதையாவது ஒரு மாத்திரையை முழுங்கிக்கிட்டு எதையாவது ஒரு மருத்துவ செலவு வச்சுட்டு இருக்கக்கூடிய, கடனை வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை உறுதியாக செவ்வாய் கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. வரக்கூடிய திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சுக்கிரன் தனாதிபதியாகவும் அவர் தான் வரார், பாக்கியாதிபதியாகவும் அவர் தான் வரார். அந்த சுக்கிரனுடைய திசை மிகப்பெரிய நன்மைகளை தரும். அகைன் ஏக யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி திசை, புதன் திசை, இந்த மூன்று திசைகளும் கன்னியா லக்னக்காரங்களுக்கு நல்ல பலன்கள் தான். வழிபாடு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நின்ற கோல பெருமாள், மதுரை மீனாட்சி அம்மன், இந்த ரெண்டுமே அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிறந்த முன்னேற்றத்தை கொடுக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மரகதத்தால் ஆன லிங்க வழிபாடு, மரகதத்தால் ஆன அந்த சிலை வழிபாடுகளில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை இந்த கன்னி லக்னக்காரர்கள் கண்டிப்பாக பெறுவாங்கன்றதுல மாற்றம் இல்லை.
அடுத்தா வந்து துலாம் லக்னம்.
துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நான் சுக்கிரனுக்கு ஏற்கனவே சொன்னது மாதிரி அட்டமாதிபதி ஆறாம் அதிபதி திசைகள் வரக்கூடாது. இந்த இடத்துல அட்டமாதிபதியாக லக்னாதிபதியே வர்றதுனால லக்னத்திலேயே ஒருவேளை சுக்கிரன் இருந்து சுக்கிர திசை நடந்ததுன்னா தொழில் நஷ்டம் ஏற்படும். ஆனால் கடைசியில் அந்த சுக்கிரனுடைய இருபது ஆண்டு காலம் கடைசியில் ஏதாவது மறுபடியும் அடுத்த ஒரு பிடிமானத்துக்கு வழி செய்வார். ஆனால் வரவே கூடாத திசைனா குரு திசை. குரு மிகப்பெரிய அவமானங்களை ஏற்படுத்துவார். ஒரு நல்ல பொசிஷனில் இருப்பார். எனக்கு தெரிந்த ஒரு நபர் ஒரு ரயில்வேல ஒரு பெரிய ஒரு ஜாப்ல நல்ல அமைப்பில் இருந்தார். லட்சக்கணக்கில் கிட்டத்தட்ட மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்கக்கூடிய ஒருவர் சீட்டு நடத்தினார், நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. இதே துலா லக்னம், அவருக்கு ஆறாம் அதிபதியான குரு தசை நடந்தது. சூசைட் அட்டெம்ப்ட் வரைக்கும் போயிட்டு வந்துட்டார். ஸோ இது ஏன் கொடுக்குது அப்படின்னா அவமானத்தையும் தேவையில்லாத ஒரு விஷயத்தில் இன்வால்வ் ஆகக்கூடிய அமைப்பையும் இந்த குரு தசை கொடுத்துரும். குரு தசை நடக்கும்போது துலா லக்னக்காரர்கள் மிக மிக கவனமாக இருக்கணும். இவர்களுக்கு வர வேண்டிய தசைனா சனி தசை அமோகமாக இருக்கும். ஏன்னா துலா லக்னக்காரர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை தரக்கூடிய முதல் தரமான கிரகம், முதல் தரமான யோகர்னா அது சனி பகவான் தான். அதனால மிகப்பெரிய யோகத்தை சனி பகவான் கொடுப்பாரு. இவர்களுக்கு உண்டான ஆலயம் அப்படின்னா சயனகோல பெருமாள். நீங்கள் நெல்லை நெல்லையில் இருக்கக்கூடிய நெல்லை கோவிந்தன் என்று சொல்லக்கூடிய நெல்லையப்பர் கோவிலுக்கு அந்த மூலவருக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய அந்த சன்னிதானத்தில் வழிபடலாம். அதே மாதிரி அயன சயன ஸ்தானங்களில் இருக்கக்கூடிய பெருமாளுடைய வழிபாடு, லக்ஷ்மியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய பெருமாளுடைய வழிபாடு மிகப்பெரிய முன்னேற்றத்தை துலா லக்னக்காரங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும்.
ரொம்ப சிறப்பு சார். அடுத்ததாக வந்து விருட்ச லக்னம்.
விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்கு அதிபதியாக வரக்கூடியது யாருன்னா முருகப்பெருமான். அந்த வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகனை பிரார்த்தனை பண்ணாங்கன்னா மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு அடைவாங்க இந்த விருச்சக லக்னக்காரங்க அப்படிங்கிறத பிகினிங்லேயே நான் சொல்லிடுறேன். அதுவும் திருத்தணி மிக கூடுதல் சிறப்பு கொடுக்கும். சரி, இவங்களுக்கு வரக்கூடாத திசைன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம புதன் வந்து செவ்வாய்க்கு ஆகாத கிரகம்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி விருச்சிக லக்னக்காரங்களுக்கு ஆகாத கிரகம்னா அட்டமாதிபதி ஆகிய புதன் தசை தான். இப்போ புதன் திசை உறுதிப்பட வரவே கூடாது விருச்சிக லக்னக்காரர்களுக்கு. அதே மாதிரி புதன் திசை பதினேழு வருஷம் நடக்கும்போது ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரி கிராஃபா ஓரியன்டாக வரக்கூடியது, டிஜிட்டல் மார்க்கெட்டிங், இதில் பெரிய வீழ்ச்சியை கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கடன் அமைப்புகள், அவமான, விபத்து. இப்போ இந்த கடன்லாம் வாங்காமல் எப்பயுமே செவனேன்னு வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கு விபத்து, மருத்துவ செலவு போன்ற அமைப்புகளை கண்டிப்பாக இந்த திசைகள் தரும். ஆகவே இவங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய கிரகம் அப்படின்னாக்கா குரு திசையை சொல்லலாம். ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் அதிபதி. ஒருவேளை குரு ரெண்டாம் இடத்துல இருந்துட்டாருன்னா மிகப்பெரிய கூடுதல் பலன் தான். செப்பிய தனத்திலாவன் தனியராய் எவர்கேள் பொன்னோன் ஒப்பில்லா லாபமானோர் உதயாது தனக்கேளாகி கப்பி ரவிபுவன் காரியும் அரவணோக்க எப்பவும் குறைவில்லாத இமகிரி போல வாழ்வான். நல்ல செல்வாக்கோட பெருமையோட வாழக்கூடிய அமைப்பை குரு தசை விருச்சிக லக்னக்காரங்களுக்கு கண்டிப்பாக தரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருத்தணி, பழமுதிர்ச்சோலை போன்று வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமான் மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை இந்த விருச்சிக லக்னக்காரங்களுக்கு கண்டிப்பாக தருவாங்க அப்படிங்கிறத நம்ம இதில் சொல்லலாம்.
அடுத்ததாக வந்து தனுசு லக்னம்.
தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு காலபுருஷ தத்துவத்திற்கு பாக்கியஸ்தானா லக்னமாக இது வர்றதுனால ஜென்ரலாக அவங்களுக்கு இந்த இயற்கையாக மருத்துவமாக இருந்தாலும் சரி, ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்கக்கூடிய ஒரு லக்னம். இந்த லக்னத்துக்கு வரக்கூடாத திசைன்னா ஆல்ரெடி தேவகுரு அசுரகுரு என்று பிரிக்கக்கூடிய நிலைமையில தேவகுருவாக வரக்கூடியதுதான் தனுசு லக்னம். அப்போ அசுரகுருடைய லக்னம் ராசின்னு சொல்லக்கூடியது விருச்சகம், இது ரிஷபம் தான். அப்போ ரிஷபம் ஆறாம் இடமா வருது. அப்போ அந்த ரிஷபத்தினுடைய அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரனுடைய திசை இருபது வருஷமும் கடுமையான கெடுபலன்களை தனுசு லக்னக்காரங்களுக்கு செய்வாங்க. அதனால அது வண்டி, வீடு, வாகனம், பெண் சம்பந்தப்பட்ட அமைப்புகளில் பெரிய தொந்தரவு கொடுக்கும். அதனால அந்த திசைகளில் மிக கவனமாக இருக்கணும். அது ஒரு வீழ்ச்சியான திசைன்னு கூட நம்ம சொல்லிடலாம். அதுவும் நீசமாயிருந்து பத்தாம் இடத்திலிருந்து எந்த தொடர்பும் இல்லாமல் இருந்ததுன்னா இன்னும் கடுமையான விளைவுகளை செய்யும். சுக்கிர திசையில கவனமாக இருந்துக்கணும். அதனை அடுத்து அவங்களுக்கு யோகத்தை செய்யக்கூடிய திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குரு திசை நல்லா இருக்கும், சூரியனோட திசை பிரமாதமாக இருக்கும், பாக்கியாதிபதி திசை, செவ்வாய் திசையும் ஆல்மோஸ்ட் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். தனுசு லக்னக்காரர்களுக்கு இந்த மூணு திசையுமே மிகப்பெரிய ஒரு நல்ல அமைப்புகளை தரும். இவங்க என்ன வழிபாடு பண்ணிக்கலாம் அப்படின்னா திருச்செந்தூர் முருகப்பெருமான், கடல் ஓரங்களில் ஆறு குளம் குட்டை ஓரங்களில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய குறுக்குத்துறை முருகன் கோயில் இருக்கு திருநெல்வேலியில. இந்த மாதிரி ஆறோடு இணைந்திருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய கோவில்கள், அதே மாதிரி ஜீவ சமாதி இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே தனுசு லக்னக்காரர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. அடுத்ததாக வந்து மகர லக்னம்.
மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்கு அதிபதியாக வரக்கூடியது யாருன்னா மகர கும்பத்துக்கு ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னாக்கா சனி தான் வருது. நான் ரெண்டு லக்னத்துக்கும் சேர்த்தே இதில் சொல்லிடுறேன். மகரத்துக்கும் கும்பத்துக்கும் அதிபதியாக சனி பகவான் வருகிறார். நான் ஏற்கனவே ஒளி லக்னங்களுக்கு எப்படி இருள் கிரக தசை சனி திசை வரக்கூடாதுன்னு சொன்னனோ அதே மாதிரி இந்த இருள் கிரக லக்னங்களுக்கு ஒளி கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சந்திரன் சூரியனுடைய திசைகள் வரக்கூடாது. அப்போ சந்திரனும் சூரியனும் ஆறு எட்டாக ஜிக்ஸாக்காக வரும். இது மாதிரி அமைப்புகளில் கடுமையான கெடுபலன்கள் சூசைட் அட்டம் போனவங்க வரைக்குமே நான் பார்த்துருக்கேன். மகர லக்னத்தில் லக்னத்திலேயே சூரியன் அட்டமாதிபதி கேந்திர கோணத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு. சூரிய திசையில் நடு ரோட்டில் நிற்கிறார் அவர். அவர் இத்தனைக்கும் ஐடியில் ஒரு பெரிய கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஆளாக இருக்கிறாரு. கடுமையான கெடுபலன்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தை நம்ம பார்க்க முடியுது. ஆகவே சனியினுடைய லக்னங்கள் என்று சொல்லக்கூடிய மகரத்திற்கும் கும்பத்திற்கும் இரு சேர அமைப்புகளுக்கும் ஒளி லக்னங்கள் என்று சொல்லக்கூடிய சூரிய சந்திர திசைகள் வரக்கூடாது. அது வந்ததுன்னா இது கண்டினியூவாக வேறு வரும். சூரிய திசை முடிஞ்ச உடனே சந்திர திசை வரும். அப்படி கண்டினியூவாக வரும்போது க கடுமையான கெடுபலன்களை தொடர்ச்சியாக இந்த லக்னக்காரர்கள் அடைவார்கள் அப்படிங்கிறத இந்த இடத்துல நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆகவே இந்த இரு லக்னக்காரர்களுக்கும் அது வரக்கூடாது. சரி, என்ன திசை வரணும்? சுக்கிர திசை, புதன் திசை வரலாம். அதே மாதிரி லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி திசையும் வரலாம். சுக்கிர திசை அதிக யோகங்களை செய்யக்கூடிய திசையாக இந்த மகர கும்ப லக்னக்காரங்களுக்கு கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. சரி, இவங்க என்ன மாதிரியான வழிபாடுகள் பட்டா அடுத்த லெவலுக்கு போவாங்க, நல்ல நிலையை அடைவாங்க, பிரச்சனையெல்லாம் தவிர்க்க முடியும் அப்படின்னா சிவனுடைய லிங்க வழிபாடை அவங்க கண்டிப்பாக வந்து மேற்கொள்ளலாம். கும் ஆதி கும்பேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய ஆதி கும்பேஸ்வரர் கோயிலுக்கு கும்பகோணத்துக்கு போகலாம். பக்கத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த சிவன் கோயில்களுக்கு அவங்க போய் வேணுங்கிற அந்த கைங்கரியத்தை பண்ணிட்டு வந்தாங்கன்னா, உளவார பணி போன்ற பணிகளில் ஈடுபட்டாங்கன்னா மிகப்பெரிய ஒரு நல்ல பலன்களை இந்த மகர கும்பலக்னக்காரர்கள் நிச்சயமாக அடைவாங்க அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. கடைசியாக வந்து மீன லக்னம்.
மீன லக்னத்தை பொறுத்தவரை பெரிய சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா யோகாதிபதியினுடைய தசை தான். பஞ்சமாதிபதி சந்திரனுடைய தசை அற்புதமான பலன்களை செய்யும். சந்திரன் வளர்பிறையாக அமர்ந்துட்டாருன்னா இன்னும் மேற்கொண்டு பல நல்ல நற்பலன்களை இந்த மீன லக்னக்காரர்கள் அடைவார்கள். அதே மாதிரி லக்னாதிபதி பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குருவனுடைய தசையை நல்லது செய்யும். இவர்கள் இருவருக்கு முன்னாடி மிகப்பெரிய யோகத்தை செய்யக்கூடியது தனாதிபதியும் அந்த பாக்கியாதிபதி என்று இரு நல்ல ஆதிபத்தியத்துக்குரிய செவ்வாய் தசை தான். செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்தாலும் சரி அல்லது ரெண்டாம் இடத்துல அமர்ந்தால் மே அதீத பலன்களை நட்பலன்களை இந்த மீன லக்னக்காரர்கள் அடைவார்கள் அப்படின்றத மாற்றம் இல்லை. அது வந்து வாக்குநாதன் வாக்குற வாக்கு தனம் குடும்பம் எல்லாத்தையும் சொல்லக்கூடியது ரெண்டாம் பாவகம். அந்த ரெண்டாம் பாவகத்திலேயே குருவோட தொடர்புலையோ அல்லது சுபர்களோட தொடர்புல செவ்வாய் ஆட்சி பலத்தோட அமர்ந்துட்டாருன்னா சொல்வாக்கு செல்வாக்கு எல்லாமே வரக்கூடிய நிலையை இந்த செவ்வாய் தசை ஏற்படுத்தி கொடுக்கும். வாக்குநாதன் வாக்குற வாக்கினில் வந்திலாபன் வசிக்கமாமலை காக்குநாயகன் காணி குருச்சந்திர பார்வை பெற்று கோக்கு ஜாதகன் கல்வி செல்வம் குணம் பெற்று குளிர்ந்து தலைப்பானே அப்படின்னு ஒரு பாடல் உண்டு. அந்த வகையில் மீன லக்னக்காரங்களுக்கு செவ்வாய் அற்புதமான பலன்கள் தருவார். வரக்கூடாத திசைன்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி எதிர் எதிர் தன்மை கொண்ட கிரகங்கள். குருவிற்கு சுக்கிரன் வரக்கூடாது. சுக்கிரன் அட்டமாதிபதியாக வரார். சுக்கிர திசை கடுமையான வீழ்ச்சியை கடுமையான பொருளாதார சரிவை மீன லக்னக்காரங்களுக்கு கொடுப்பாங்க. ஏஜ் ஃபேக்டின் அடிப்படையில் ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்காங்கன்னா கடுமையான உடல் கெடுபலன்களை செய்வாங்க. பிரைவேட் ஏரியா, அதே மாதிரி வந்து ஹார்மோன்ஸ் பிரச்சனை வர்றது, சுகர் இஷ்யூஸ் வர்றது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய காரகத்துவங்களில் வரக்கூடிய அமைப்புகள் தான். அந்த நேரத்தில் அவங்க கவனமாக இருந்துக்கணும். வழிபட வேண்டிய தெய்வம்னா முருகப்பெருமான் தான். முருகப்பெருமான் எந்த கோவிலில் இருந்தாலும் முருகன் வழிபட்டால் போதும், மிகப்பெரிய நன்மைகளை மீன லக்னக்காரர்கள் நிச்சயமாக அடைவாங்க அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. எந்த லக்னம் பன்னிரெண்டு லக்னத்தில் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, எந்த தசையாக இருந்தாலும் சரி, பயப்படாமல் இருக்கணும். அடுத்தது சார், இப்போ ஒரு இதே நான் மீன லக்னத்துக்கு சொன்னேன், அட்டமாதிபதி வருது அப்படின்னு நம்ம சொன்னோம். அதுக்காக இருபது வருஷம் சர்வைவல் பண்ணணும், சோத்துக்கு வழி பண்ணணும் இல்லையா? அப்போது இந்த மாதிரி அமைப்புகளிலிருந்து விடுபடணும் அப்படின்னா முருகப்பெருமானுடைய பாதங்களை பற்றி கொள்ளுங்க. அருணகிரிநாதர் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருச்செந்தூர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த திருப்புகழை அனுதினமும் படிங்க. அந்த அந்த திருப்புகழை நீங்கள் அடிக்கடி படிக்கிறது மூலியமா உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கெடுபலன்கள் ஸ்தம்பித்து போய் நற்பலன்கள் அதிகரிக்கும். செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயற்பொழில் தேன்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்குடியார் மனம், அந்த மாமையிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும், அவன் கால்பட்டு அழிந்தது இங்கே என் தலைமேல் ஐயன் கையெழுத்தே அப்படிங்கிற திருப்புகழை படிங்க. எந்த தசைக்கும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காது அப்படிங்கிறத இதன் வாயிலாக நான் தெரிவிக்கிறேன்.
ரொம்ப சிறப்பு சார். ரொம்ப சிறப்பாக வந்து ஒரு ஒரு லக்னத்துக்குமே வந்து வரக்கூடாத தசா அப்படின்னு தான் நான் கேட்டேன். நீங்கள் வந்து எந்த தசா நல்லா இருக்கும் நல்லா இல்லை ரெண்டுமே வந்து சொல்லியிருக்கீங்க. அதற்குண்டான வழிபாடுமே வந்து ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க. ஸோ இது வந்து அவங்களே வந்து அவங்களோட ஜாதகத்தை எடுத்து வச்சு அதெல்லாம் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்புகிறோம். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நமது அஸ்ட்ரோ தமிழா நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், அதிர்ஷ்டம், அபிவிருத்தியோடு சகலவிதமான சம்பத்துகளையும் அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.